அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புடைய எம் முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, இன்றைய தலைப்பில் ரமலானுக்கு பின்னதாக புனிதமான ஷவ்வால் மாதம் குறித்து அதன் இனிய சிறப்புகளை பற்றியும் அறிந்து கொள்வோம். ரமலான் மாதம் என்பது நமக்கு ஒரு பயிற்சி. வருடத்திற்கு ஒரு முறை நாம் நம்மை தூய்மைப்படுத்துவதற்கும் மற்றும் நம்முடைய பலவீனமான ஈமானை பலப்படுத்துவதற்கும் நமக்கு அல்லாஹ் அருள் புரிந்த மாதம் அது. நாம் ரமலான் மாதத்தில் அடைந்த இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக பின்பற்றுவதற்காக முதல் வாய்ப்பு இந்த ஷவ்வால் மாதம். நாம் ரமலான் மாதத்தில் அதிக நல்ல அமல்களை செய்தவர்களாக மற்றும் தீங்கிலிருந்து மானக்கேடானவற்றிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து ஒழுக்கத்தை பேணி இருப்போம். ஆனால் ரமலான் நம்மை கடந்ததும் நாமும் ரமலான் மாதத்தில் நாம் செய்த அனைத்து நற்காரியங்களையும் விட்டு விலகி தீமை பக்கம் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம், அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர. ஷவ்வால் என்ற அரபி சொல் சலா என்ற வினைச்சொல்லிலிருந்து வந்தது. அப்படி என்றால் உயர்த்துதல் அல்லது அடுத்து செல்லுதல். ஷவ்வால் மாதம் என்பது இஸ்லாமிய ஹிஜ்ரி நாட்களில் 10வது மாதமாகும். ஷவ்வால் மாதத்தில் 6 நாட்கள் நோன்பு இருப்பது சுன்னத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், யார் ஒருவர் ரமலானுக்கு பிறகு ஷவ்வால் மாதத்தில் 6 நாட்கள் நோன்பு இருக்கிறாரோ அவர் ஆண்டு முழுவதும் நோன்பு இருந்தவர் போல் ஆவார். ஸஹீஹ் முஸ்லிம் ஹதீஸில் 1164இல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் முதல் நாளான ஈத் பெருநாள் அன்று நோன்பு நோற்பது ஹராம் ஆகும். நோன்புகளை தொடர்ச்சியாக அல்லது இடைவெளியோடு வேண்டுமென்றாலும் நோற்றுக்கொள்ளலாம். இது நபி வலியுறுத்திய விருப்பத்தக்க அமல்களில் ஒன்றாகும். இரண்டாவதாக பின்பற்றிய வேண்டிய விஷயம் ரமலானில் நாம் மேற்கொண்ட நன்மையை தொடருதல், தஹஜ்ஜத் தொழுதல், ஐவேளை தொழுகையை அந்த நேரத்தில் இறை அச்சத்தோடு தொழுதல், அல்லாஹை அதிகம் திக்ரு செய்தல், துஆ கேட்பது, பாவ மன்னிப்பு கேட்பது, ஜகாத் கொடுப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலி அவர்களுடன் திருமணம் செய்து கொண்டது ஷவ்வால் மாதத்தில்தான். அன்பான சகோதர சகோதரிகளே, ஷவ்வால் மாதம் என்பது ரமலானின் இன்பங்களை தொடரும் ஒரு புனித வாய்ப்பு. நாம் இந்த மாதத்தில் பாழாக்காமல் இஸ்லாமிய நெறிமுறைகளுடன் பயன்படுத்துவோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.